ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சைட் டிஷ் பண்ணேன் அப்படின்னா கருவாடு ஃப்ரை தான் பண்ணேன். வாழை கருவாடு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கணும். கடாய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போது கழுவி கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்கருவாடு 3 துண்டு எடுத்துக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகா வதங்கின அப்புறம் நம்ம கருவாடு போட்டு வதக்கணும் அப்படின்னா அதோட கிறிஸ்பினஸ் இருக்காது. ஃபஸ்ட்டே வந்து லைட்டாக ஒரு தடவை ஃப்ரை பண்ணி சேர்த்தோன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், லைட்டாக அதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். அது எண்ணெயிலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிடும்போது டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை அதே ஆயிலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். 2லேருந்து 3 பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடணும். வதங்கட்டும். கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கணும். மிளகாய் தூள் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நல்லா காரசாரமாக இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும், கலர் சேஞ்ச் ஆகட்டும். இந்த மாதிரி ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல ஃப்ரை பண்ணி அந்த கருவாட்டு துண்டுகளை இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஒரு 2 to 5 minutes வந்து வதக்கி விட்டுறணும். இந்த வெங்காயம் பச்சை மிளகாவோட பச்சை தன்மை போகணும். பாருங்கள், கிறிஸ்பியான கருவாட்டு பொரியல் ரெடி ஆகிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.